வணக்கம் நண்பர்களே. மே ஏழாம் தேதி இன்னைக்கு இன்றைக்கி குடி இல்லாமல் ஆறாவது நாள். இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. நேற்று ஆறரை மணிலேருந்து காலையில் ஆறு மணிலேருந்து வச்சுக்கோங்க, ஆறு மணிலேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் வேலை செஞ்சு நான் சீக்கிரம் தூங்கினா தான் திரும்ப அடுத்தது இப்போ மணி ஆறு, இப்போ நான் கிளம்பி வேலைக்கு போக முடியும். அவ்வளோ லாங் டைம் வேலை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் மட்டும் தூங்கணும். இதுக்கிடையிலையும் நான் நேற்று நம்மளோட சேனலில் நான் என்னோடய வீடியோஸை வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டு தான் நான் தூங்கினேன், எடிட் பண்ணி. அந்தளவுக்கு இந்த சேனலில் வந்துட்டு நான் ஈடுபாடோடு இருக்கிறேன். கடின உழைப்பை இந்த சேனலில் நான் செலுத்துகிறேன். இல்லை, நேற்று நைட்டு தான் நானே யோசித்தேன், பரவாயில்ல இந்தளவுக்கு நம்ம வந்துட்டு முயற்சி பண்ணுறோமே இந்த யூடியூப் சேனலில் அப்படின்னு சொல்லி. கண்ணப்படி இது இப்போ இன்றைக்கி நேற்று வந்துட்டு இவ்வளோ நேரம் நான் வேலை செய்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், சம்பாதிச்ச காசை ஊருக்கெலாம் அனுப்புகிறேன்னா எப்படி? இந்த கெட்ட பழக்கங்கள், இந்த போதை பழக்கங்கள்லாம் இல்லாதனால தான். இருந்தால் என்னால் ஆரோக்கியமாக இவ்வளோ நேரம் வேலை செய்ய முடியுமா? அப்படியே சம்பாதிச்சாலும் அந்த காசை வந்து நான் என்னால் வந்துட்டு ஊருக்கு அனுப்பி வீட்டு செலவுகளையோ இல்லை என்னோடய செலவுகளையோ நான் வந்துட்டு ச நல்ல வழியில் செலவு பண்ண முடியுமா? சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி ஆகிடும். நம்ம இடத்த நான் க்ளீன் பண்ணது பக்கா க்ளீனாக இருக்கும், புதுசு மாதிரியே இருக்கும் இடம். இதெல்லாம் அழகாக கழுவி எல்லாம் நீட்டாக தபா பண்ணியாச்சு. எல்லாம் பக்காவாக இருக்கும். கல் தீட்டினது தான் எல்லாத்துக்கும் மேலே. அந்த கல்லை தீட்டின பாருங்க தான் மேட்ரு. எப்படி அப்படி அடுத்தது முக்கியமாக இந்த அடுப்பை பாருங்கள். அடுப்பை எப்படி தொடச்சி எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். கீழே பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக வச்சுருங்க கீழே. இங்கே முட்டை எடுத்ததுக்கப்புறம் நேற்றுலாம் டிஷ்யூ வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சிட்டேன். மேலேயும் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் மிஷின் பாருங்கள், பக்கா க்ளீனாக இருக்கும். இதோ எல்லாத்துக்கும் மேலே இதை பாருங்கள், இதெல்லாம் ஹைலைட்டே. இந்த இங்கே இதுக்கு கீழே உள்ளேயும் பாருங்கள், இது நேத்திக்கு நான் க்ளீன் பண்ணது. இது வந்து நேற்றுக்கு நான் க்ளீன் பண்ணது. வந்த உடனே மைண்ட் அப்படியே ஒரு ரிலாக்ஸாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இடத்த பார்த்தோன்னே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுண்ணே. அவன் க்ளீன் பண்ணியிருந்தான்னா இந்த அடுப்பை அப்படியே வச்சுட்டு போவான் பாருங்க. அப்படியே க்ளீன் பண்ணுறது தான் அப்படியே ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி ஏன்டா இப்படி வேலை செய்கிறாங்கன்னு இருக்கும். இந்த அடுப்பை துடைக்கிறது, அடுப்பை கூட துடைக்க மாட்டேன், சொன்னால் கோவப்படுறேன். இந்த வாரம் உங்கள் வாரம் ஒபிகள்கிட்ட சொல்லியாவது சொல்ல சொல்லுங்கள். ஏன் புது ஆளாகவும் இருக்கிறேன், நான் என்ன பண்ண முடியும்? இப்போ ஓ பழைய ஆள் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு பிகு பண்ணுறான் அப்படின்னு நினச்சிருவானு என்னமோன்ட்டு அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட எதுவுமே சொல்கிறது இல்லை. கோவப்பட்டான், மூணு டைம் கோவப்பட்டான். ஷேக் போஸ்ட்டில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டேன், போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்க அப்படி இப்படின்னு கோவப்பட்டேன். அதோட விட்டுட்டேன் அவனை. சரிண்ணே. இன்றைக்கி இன்னொரு பையன் லீவு, அதுக்கு எனக்கு ஓட்டி தராங்க. அப்போ இடையில ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. நேற்று நைட்டெல்லாம் தூங்கலையா, கொஞ்ச நேரம் தானே தூங்கினா, ரொம்ப நேரம் வேலை பார்த்து. அதனால் இப்போ வந்து நிறச்சமாக டயர்டு. அப்படியே சும்மா அஞ்சு அஞ்சு நிமிஷமாக அஞ்சு அஞ்சு நிமிஷமாக அப்படியே டயர்ட்லேயே, அது தூக்கம்னு சொல்ல முடியாது, அது மாதிரி ஒரு டயர்டில் அப்படியே அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி தூங்கி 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 ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு. இப்போ ரெண்டு மணி நேரம் முடிய போகுது. இப்போ உடனே ரெடியாகி கீழே போகணும். போயிட்டு ஒரு மணிக்கு வந்தேன், மூணு மணிக்கு போகணும். இப்போ மணி மூணாக போகுது. அடுத்தது நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் வேலை. இப்போ சப்ளையர் வேலை செய்யணும். இருபது வெள்ளி கிடைக்கும் ஓட்டியில். வேலை பயங்கர தீவிரமாக போய்கிட்டு இருக்கு வேலை இப்போதைக்கு. அண்ணன் கோரிங் போட சாப்பாடு எடுத்துகிட்டு இருக்கிறார். இவர் பேர் துஹின், கோரிங் மாஸ்டர். ஸ்டார்ட். அதில் போய் டேய் நீ தெங்கோடா. நைஸ். ஓகே. நான் காலையில் ஆறரை மணிலேருந்து வேலை செய்கிறேன். இடையில ஒரு ரெண்டு மணி நேரம் வற்புறுத்தி ஓட்டி கொடுத்தாங்க. இப்போ நைட்டு பத்தரை மணி வரைக்கும் வேலை செய்வேனா, பதினொன்றரை மணி வரைக்கும் வேலை செய்வேனா, இல்லை பன்னெண்டரை மணி வரைக்கும் வேலை செய்வேனான்னு எனக்கே தெரியாது. என்கிட்ட வந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் அதிகபட்சம் ஆர்டர் நிறைய கஸ்டமர்ஸ் இருந்தாங்கன்னா பன்னெண்டரை மணி வரைக்கும் வேலை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இடையில நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு சம்பளம் இருக்கிறதுல ரொம்ப கம்மியான சம்பளத்தில் இருக்கக்கூடிய ஆளுகளில் நானும் ஒரு ஆள், அதிகமாக வேலை செய்யக்கூடிய ஆள், இதுக்கே ஓவர் டைம் பார்க்கக்கூடிய ஆள், கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் கூட வேலை செய்கிற ஒரு சில பேர் இங்கே பர்மாவை சேர்ந்தவர்கள். அவங்க வந்துட்டு என்னங்கிறாங்க, அப்போ தான் உட்கார்றேன், உட்கார்ந்த உடனே நீ இன்னும் என்ன ஆர்டர் எடுக்க மாட்டியா, உன்னை தாண்டி தான் வராங்க, எடுக்க மாட்டியா அப்படிங்கிற. அப்போ தான்டா உட்காந்தவங்க முன்னாடி, நீ எவ்வளோ நேரம் கடுப்பாக சேஞ்சு போயிட்டு நீ எவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கேன்னு கேட்டேன். அவன் சொன்னேன், நான் வந்துட்டு பத்து மணி நேரம் உட்காந்துருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னே. நான் சொன்னேன், நானும் பத்து மணி நேரம் உட்காந்துருந்தாலும் வேலை செய்யலைனாலும் ஆர்டர் எடுக்கலனாலும் உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு பிரச்சனை இல்லை. நீ பத்து மணி நேரம் உட்காந்துருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வேலை செய்யலைனாலும் உனக்கு பிரச்சனை இல்லை. இதை பற்றி சொல்லக்கூடாது. ஒருத்தவங்க வந்துட்டு வேலை செய்யலைனாலும் நீ சொல் சொல்லக்கூடாது, அது ஓனர் தான் சொல்லணும். எவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்கிறேன் நான், நீ என்னை பற்றி சொல்கிறியா? அப்போ காலைல ஆறரை மணிலேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் யார் அதிக ரொட்டி போடுறா, பூரி போடுறா, யார் அதிக ஆர்டர் எடுக்கிறான்னு போட்டி போட்டு பார்ப்போம்னு சொல்லி விரட்டி விட்டேன். இப்போ சண்டே ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் கொஞ்சம் முறைச்சிட்டே இருந்தோம். அப்புறம் நானாக போய்ட்டு அவன்கிட்ட பேசினேன், அவனை என்கிட்ட பேசினான், நார்மலாக முடிஞ்சிச்சு. இப்போ வந்துட்டு அந்யோன்யமாக வந்துட்டு நல்லா க்ளோஸாக பழகுறோம். எதுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்? அன்னன்னைக்கு உள்ள விஷயங்களை அன்னன்னைக்கே வந்துட்டு விட்டுறணும். அன்னைக்கு விஷயங்களை அன்னன்னைக்கே விட்டுறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்காக வந்துட்டு எல்லா விஷயங்களையும் விட முடியாது. ரொம்ப அநியாயமான விஷயங்களெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண முயற்சி பண்ணணும். இப்போ இது ஒரு சின்ன விஷயமா தெரியலாம், ஆனால் நான் ஒன்றே கால் வருஷமாக அந்த கடையில் வேலை செய்கிறேன், அவங்கள நான் பார்க்குறேன். வேலையே செய்யாமல் சம்பளம் வாங்கிக்கிட்டு வேலை செய்கிறவனை பூரா ஏசிக்கிட்டு இருக்கிறவங்க. நான் வந்த புதுசில் என்னை எவ்வளோ நாள் ப்ரெஷர் பண்ணியிருப்பாங்க, டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. அதை நான் இன்றைக்கி எங்கள் கடையில் ஒரு பெரிய மாஸ்டராக இருக்கிறேன், ரொட்டி மாஸ்டராக இருக்கிறேன்றதை விட நான் வந்த புதுசில் பட்ட கஷ்டங்கள் இன்னும் மனசுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக எனக்கு வந்துட்டு வெளிப்படுது. அதனால தான் இது சின்ன விஷயமா இருந்தாலும் நான் பெருசாக ரியாக்ஷன் பண்ணேன். எவ்வளோ ஒரு நாள் பன்னெண்டு மணி நேரம் வேலையில் அவங்கள பற்றி எவ்வளோ திரும்ப திரு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அவங்க வேலை செய்யலைன்னா ஓனருக்கு லாஸு கிடையாது. கூட வேலை கலந்து வேலை செய்யக்கூடிய, ஷேர் பண்ணி வேலை செய்யக்கூடிய சப்ளையர்ஸ் நாலு பேர்னா அதில் ஒருத்தன் வேலை செய்யலைன்னா மூணு பேருக்கு கஷ்டம். அதுபோல் ரெண்டு பேர் வேலை செய்யலைன்னா மீதி ரெண்டு பேருக்கு கஷ்டம். ஓனருக்கு எந்த ஒரு வகையிலையும் லாபம் இல்லை. ஆர்டர் வந்தால் எடுத்து தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும் யாரோ ஒரு ஆள். ஆனால் அப்போ மீதி இருக்கக்கூடிய ஆளுகளுக்கெல்லாம் அது கஷ்டம். அந்த வகையில் எங்களுக்கு தான் அது கஷ்டம். ஓனருக்கு எந்த வகையிலுமே அது லாஸ் கிடையாது. அப்போ இவங்க வந்துட்டு வேலை செய்யாமல் ரெஸ்ட் எடுக்கிறது வந்துட்டு மற்றவங்களுக்கு வந்துட்டு எந்த வகையிலையும் வந்துட்டு பாதிப்பு ஓனருக்கு வந்துட்டு ஏற்படுத்தாது. எங்களுக்கு ரொம்ப அதிகமான கஷ்டத்தை ஏற்படுத்தும், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் டென்ஷன் ஆகும் ஆர்டர் அவ்வளோ பிஸியில் இருக்கும்போது. ஓகே, இப்போ என்னாலையுமே முடியல வேலை செய்ய. எனக்குமே காலெல்லாம் அப்படியே ரெண்டு காலும் விறு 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 விருங்குது. பாதம், வலது கால் பாதம் வந்துட்டு அந்த குதிகாலெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக வலிக்குது. ஏன்னா காலையில இருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம்ல ரெண்டு நாளாக, ஆறரை டு ஒன்று நைட்டு இப்படியே போயிட்டு இருந்தால் அதிகமாக கிடைக்காது. இதெல்லாம் எப்பயாவது தான் கிடைக்கும். இந்த இப்போ இந்த போன மாதம் சம்பளம் கேட்டு அதில் வந்துட்டு பிரச்சனையாகி அதுலேருந்து எனக்கு இப்படி எங்கள் கடையில் யார் லீவ் போட்டாலும் உனக்கு தான்ப்பா ஓட்டி அப்படின்னு சொல்லி பர்மிஷன் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க என்னை. நான் அந்த போல் ஒரு வருஷமாக வேலை செஞ்சதோட வெளிப்பாடு தான். இப்போ இதுவுமே கிடைக்கிறதே பெருசு தான். இது கிடைச்சாலும் இதை வந்துட்டு செய்யறதும் கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நானே ஒரு இதில் போய்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது? வந்ததுலேருந்து இன்னும் பெருசாக எதுவுமே சம்பாதிச்சு அனுப்பலை. நிறைய டைம் ரிலாப்ஸ் ஆகி ஏகப்பட்ட செலவுகள். இந்த மாதம் முடியாமல் முயற்சி செஞ்சு எவ்வளோ காசு அனுப்ப முடியுதுன்னு பார்ப்போம். அப்பாவும் வீட்டில் குடிச்சிக்கிட்டு அவரோட ஊழிய அவர் உழைச்ச காசை வந்துட்டு அவர் குடித்து செலவு பண்ணி உடலையும் கெடுத்துக்கிறாரு, காசையும் வீணாக்குறாரு, உடம்பையும் வீணாக்குறாரு, மனசையும் வீணாக்குறாரு, வீட்டில் நிம்மதியும் வீணாக்குறாரு, எல்லாமே வீணாகிட்டு இருக்கு. ஏதோ நம்மளால் முடிஞ்சது. இப்போ இருபத்தாறு வயசு ஆயிடுச்சு. சரி ஹார்ட் ஒர்க் பண்ணி ஏதாவது காசு சேர்க்க பார்ப்போமேன்னு தான் இந்த மாதம் இப்படி பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. மணி பத்தரையாச்சு, பதினொன்றரை பன்னெண்டரை, இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது. இப்போது இப்போவே கண்ணை கட்டுதுன்ற மாதிரி இருக்குது. இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை செஞ்சும் இப்போ வேலை முடிஞ்சு போய்கிட்டு இருக்கிறேன். பதினொன்றரை மணியோட வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து இப்போ ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி ஆறரை மணிக்கு வேலைக்கு வந்து காலை வியாபாரத்தை சமாளிக்கணும். அதுதான் கஷ்டம். இவ்வளோ வேலை செஞ்சு தூக்கத்தை கெடுத்து நான் வேலை செய்கிறேன், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். அதனால் நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால தான் எனக்கு ஓட்டி கொடுக்குறாங்க, இல்லைன்னா வேறு எவனுக்கா கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவ்வளோ தூரம் நான் பண்ணியும் எங்கள் கடையில் வேலை செய்கிறவனுங்கெல்லாம் என்னோடய உழைப்பில் வந்துட்டு ஒளிஞ்சிக்கிட்டு என்னோடய நிழலில் வந்துட்டு வேலை செய்யாமல் உழப்பிக்கிட்டு ஓப்பி அடிச்சுக்கிட்டு என்னைய வேலை வாங்கிக்கிட்டு, இப்போ நான் நினச்சா நான் வேலை செய்யாமல் இருக்க முடியும். ஏன்னா யாரும் கண்டுபிடிக்கவும் முடியாது, கண்டுபிடிச்சாலும் என்னை வந்துட்டு கண்டிக்கவும் முடியாது. நான் வந்துட்டு ஒரு மாஸ்டராக இருக்கிறேன், ரொம்ப திறமை வாய்ந்தவனாக இருக்கிறேன். அதனால் என்னை யாருமே வந்துட்டு கண்டுக்க மாட்டாங்க. அவன் மாஸ்டர் வேலை செய்கிறான் அதுவே போதும் தான் நினைப்பாங்க. நான் அதை மீறி சப்ளையர் வேலையில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். எத்தனையோ பேர் என் கூட வந்துட்டு மாஸ்டர் வேலை செய்கிறாங்க, வேறு வேறு வேலைங்க. அவங்களாம் சப்ளையர் வேலை செய்யும்போது உழப்புவாங்க, வேலை செய்ய மாட்டாங்க. நான் அப்படிலாம் பார்க்க மாட்டேன். வந்தப்போ எப்படி இருந்தோம் அதே போல் தான் இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறேன், அந்த தலைக்கணம் இல்லாமல். ஆனால் இத்தனை நாளாக அவங்க கூட அதெல்லாம் நான் எந்த ஒரு சண்டை சச்சரவுமே அவங்கள்ட்ட வச்சுக்காம நான் அவங்கள கண்டும் காணாத மாதிரி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் அவங்க வேலை செய்யலைனாலும் ஒன்று மணி நேரம் இருக்கக்கூடிய இடத்துல. ஆனால் இவங்க நான் இப்போ ஓட்டி வேலை செய்கிறது இவங்களுக்கு வந்துட்டு பிடிக்க மாட்டேங்குது. ரொம்ப வயித்தெரிச்சலில் இருக்கிறாங்க, கடுப்பில் இருக்கிறாங்க. நான் என் கை கால் வலி எவ்வளோ வலிக்குது, எனக்கு எவ்வளோ தலை வலிக்குது, தூக்கம் இல்லாமல் எவ்வளோ வந்துட்டு கால் வலி, உடம்பு வலி, சரியாக சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்னு எனக்கு தான் தெரியும். இவங்க என்னடான்னா என் மேலே பொறாமை போடுறாங்க, என் மேலே வேகப்படுறாங்க, சரியான கோபத்தில் இருக்கிறாங்க வேலை செய்கிறவங்க பூரா. என்ன பண்ணுறது, உலகம் அப்படி இருக்குது. நான் வேலை செஞ்சு சம்பாதிக்க சம்பாதிக்க தான் வந்திருக்கிறேன் வேலைக்கு. இப்போ நான் இவ்வளோ தூரம் வேலை செஞ்சும் ஒரு நாள் முழுக்க என்னோடய கடை திறந்துருக்கு, காலைல ஆறரை மணிலேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் இருக்குன்னு வச்சுங்களேன். இவ்வளோ முழு நேரம் நான் வேலை செஞ்சாலும் அவங்க சம்பளத்தை என்னால் போய் தொட முடியாது. அவங்க பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க. ப்ரோ கார்டு கார்டு ஆ என்னால் அந்த சம்பளத்தை போய் ரீச் பண்ணவே முடியாது. ஆனாலும் என் மேலே பொறாமப்படுறாங்க. என்ன பண்ணுறது? இவ்வளோ ஸ்ட்ரெஸ், இவ்வளோ சண்டை சச்சரவுகளுக்கு இடையிலையும், இவ்வளோ மன ரீதியான அழுத்தங்களுக்கு, மன உளைச்சல்களுக்கு நடுவிலையும் நான் இதனால் குடிக்காமல் கிடந்திருக்கிறேன் முப்பத்தி ஆறாவது நாளாக. அதன் அடிப்படையில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு.